يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
இந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் தராவிஹுடைய தொழுகையிலே ஓதப்பட்ட ஒரு சில ஆயத்துகள். அல்லாஹ் ஒரு ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான், அல்லதி ஹலக்க ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாமின் தும்மஸ்தவா அலல் அர்ஷ் அர் ரஹ்மானு ஃபஸ்அல் பிஹி ஹபீரா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். 25வது சூரா 59வது திருவசனம். அல்லாஹ் இந்த ஆயத்தில் என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, நாமெல்லாம் மார்க்கத்தை பற்றி படிக்கிறோம், மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை படிக்கிறோம். ஷரியத்து என்ன, தொழுகையினுடைய சட்டம் என்ன, நோன்புடைய சட்டம் என்ன, திருமணத்தினுடைய சட்டம் என்ன, இப்படி எல்லா விதமான மசாயில்களையும் நாம் படிக்கின்றோம். அதை போன்று ஃபலாயில்கள், தொழுகையினுடைய சிறப்புகள், நோன்பினுடைய சிறப்புகள், பயான் செய்வதனுடைய சிறப்புகள், குர்ஆன் ஓதுவதனுடைய சிறப்புகள், இப்படி ஃபலாயிலே ஆமால் அமல்களினுடைய எல்லா சிறப்புகளையும் நாம் படிக்கிறோம், படிக்கத்தான் வேண்டும். ஆனால் நம்மில் பெரும்பான்மையானவர்கள் செய்ய மறந்துவிட்ட, ஆனால் அவசியம், இவைகளையெல்லாம் விட அவசியம் செய்ய வேண்டிய ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பரிசுத்த திருமறையின் மூலமாகவே நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த ஆயத்தை இன்னைக்கு நம்ம ஓதணும். அது என்ன சொல்ல வர்றான் அல்லாஹ்? அர் ரஹ்மான், அவன் பேரருளாளன். ஃபஸ்அல் பிஹி ஹபீரா. அதுக்கு முன்னாடி அல்லாஹ் அவனை பற்றி ஒரு சில அறிமுகத்தை அல்லாஹ் சொல்கிறான். அல்லது அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால், ஹலக சமாவாதி வல் அருள, வானங்களை படைத்தான், பூமிகளை படைத்தான். ஒமா பைனகுமா, அவைகளுக்கு மத்தியிலே இருப்பவைகளையும் படைத்தான். பி சித்ததி ஐயாமின், 6 நாட்களிலே படைத்தான். இவைகளையெல்லாம் படைத்த பிறகு சும்மஸ்தவா அலல் அரிஷி, அரிஷின் மீது அல்லாஹு செவ்வையானான் அப்படின்னு அல்லாஹ் தன்னை பற்றி நிறைய பேசிட்டு இதை மட்டும் வச்சு நீங்க என்ன விளங்கிட முடியாது. எனவே அல்லாஹ் சொல்றான், அந்த ஆயத்தை அப்படி தான் முடியுது. 25வது சூறா எடுத்து பாருங்க, தப்சீரை பாருங்க, தர்ஜமாவை பாருங்க. ஒவ்வொரு முஸ்லீமும் செய்ய வேண்டிய ஆனால் செய்ய தவறிய கடமை. பரிதாபம், பரிதாபம், பரிதாபம். அல்லாஹ் அந்த ஆயத்தை எப்படி முடிக்கிறான்? அர் ரஹ்மானு, அவன்தான் ரஹ்மான் பேரருளாளன். ஃபஸ்அல் பிஹி ஹபீரா, எனவே அந்த ரஹ்மானை பற்றி அறிந்தவர்களிடம் கேட்பீராக. அல்லாஹ் அக்பர். சொல்லுங்க, நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, நமக்கு எத்தனை பேருக்கு அல்லாஹ்வை பற்றி தெரியும்? அல்லாஹுடைய தாத் என்ன, நம்ம தாத் என்ன? அல்லாஹ் கூட இருக்கிறான்னு குர்ஆன் நெடுகிலும் பேசுகிறான். நான் தானே இருக்கிறேன் இங்கே, அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? அல்லாஹ் சொல்றான், உன் கூட நான் இருக்கிறேன், நீ எங்கே இருந்தாலும் உன் கூட நான் இருக்கிறேங்கிறான். வநஹனு அக்ரபு இலைஹி மின் ஹபுலில் வரீத், உன் பெடரி நரம்பை விட உனக்கு நெருக்கமா நான் எங்கே இருக்கிறான் அல்லாஹ்? நான் தானங்க இருக்கிறேன். ஐனமாத்து வல்லு தம்ம வஜுஹுல்லா, குர்ஆன் ஆயத்து. நீ எப்பக்கம் முன்னோக்கினாலும் அங்க அல்லாஹ் இருக்கிறாங்க. எங்க இருக்கான் அல்லாஹ்? வெட்ட வழி தானே தெரியுது, சுவர் தெரியுது, பேன் தெரியுது, பள்ளிவாசல் தெரியுது, கண்ணாடி தெரியுது, எங்க அல்லாஹ் இருக்கான்? ஆனா இருக்கிறேன்னு குர்ஆன் நெடுகிலும் பேசுகிறானே. அல்லாஹு அக்பர். அதனால தான் அல்லாஹ் இதை நான் உனக்கு விளக்க முடியாது, இதை குர்ஆன்ல ஆயத்தின் மூலமாக உனக்கு நான் விளக்க முடியாது, என்னை பற்றி சிலர்களுக்கு நான் விளக்கத்தை கொடுத்துட்டேன். அல்லாஹு அக்பர். மூலம் எடுத்து பாருங்க, குர்ஆன் யாரும் மறுக்க முடியும். என்னை பற்றி உண்டான இல்மு ஞானத்தை ஏற்கனவே சிலர்களுக்கு நான் கொடுத்து விட்டேன். எனவே ஃபஸ் அல் பிஹி ஹபீரா, ஃபஸ் அல் அப்படின்னா கேளு, போய் கேளுன்னு அர்த்தம். என்னைக்கு நம்ம கேட்டோம் அல்லாஹ்வை பற்றி? யார்கிட்டையாச்சும் கேட்டிருக்கோமா இது வரைக்கும்? அல்லாஹ்வை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கங்க எனக்கு. அல்லாஹ்வுடைய தாத்து என்ன, அது கிதமானதா? நம்ம தாத்து அதம், அல்லாஹ்வுடைய தாத்து கிதம். கிதம் தான் என்ன, அதம் தான் என்ன? அல்லாஹ்வுடைய சிபாத் காமிலானது, நம்ம சிபாத் நாக்கிசானது. நாக்கிசான சிபாத்துண்டா என்ன, காமிலான சிபாத்துண்டா என்ன? என்னைக்காச்சும் நம்ம கேட்டோமா? அல்லாஹ் நண்பர்களே, ஆக இந்த ஆயத்தில் அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லுகிறான், அர் ரஹ்மானு ஃபஸ்அல் பிஹி ஹபீரா.
இப்போ இந்த ஆயத்தில் இன்னொரு செய்தி உள்ள தொக்கி இருக்கு மூலம் என்ன தெரியுமா? குர்ஆன் அப்படிங்கிறது உலகம் இருக்கிறது வரைக்கும் அமுலில் இருக்க வேண்டிய ஒன்று. புரியுதா? குர்ஆனுக்கு காலாவதி கிடையாது. குர்ஆன் உலகம் இருக்கிறது வரைக்கும் குர்ஆன் இருக்கும். இப்போ இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், ரஹ்மானை பற்றி தெரிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். 25:59. அப்ப இப்படி சொன்னதே நமக்கு உணர்த்துகிறது, உலகம் அழிகிற வரையிலும் அல்லாஹுவை அறிந்தவர்கள் இருப்பார்கள். இல்லைன்னா அல்லாஹ் சொல்ல மாட்டான்ல. ஏங்க இப்போ உங்களை கூப்பிட்டு நான் சொல்றேன், நீங்க அந்த அவரை போய் பாருங்க, உங்களுக்கு அந்த காரியம் நடக்கும் நான் சொல்றேன். அப்படி ஒரு ஆள் இருந்தா தானே நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஆளே இல்லாம உங்கள்கிட்ட போய் நாங்க சொல்லுவேனா? அப்ப ரப்பு குர்ஆன்ல பதிவு செய்யறான், அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி ஹபீரா. ரஹ்மானை பற்றி அறிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிஞ்சுக்க, படிச்சுக்க, அல்லாஹ்வை படிங்கிறான். அல்லாஹ் எப்படி நீ குர்ஆனை படிச்சியோ, ஹதீஸை படிச்சியோ, மசாயில படிச்சியோ, ஃபசாயில படிச்சியோ, அல்லாஹ்வை படி. எந்த அல்லாஹ்வுக்கு இந்த எல்லா வணக்கமுமோ அந்த அல்லாஹ்வை பத்தி என்ன தெரியும் நமக்கு சொல்லுங்க. அப்ப இந்த ஆயத்து இன்னொரு செய்தியை சொல்லுகிறது, உலகம் அழிகிற வரையிலும் அல்லாஹுவை அறிந்தவர்கள் இருப்பார்கள், இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியையும் அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். நண்பர்களே, இந்த ஆயத்தை இன்னைக்கு நம்ம ஓதணும். இன்னொரு ஒரு செய்தி, அது பெண்கள் சம்பந்தப்பட்ட செய்தி, அதையும் சொல்லணும்னு மனசுல வருது எனக்கு. அந்த ஆயத்தும் இன்னைக்கு நம்ம ஓதணும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அதாவது தாய்மார்கள் புர்கா போடுறாங்கல்ல, அந்த புர்கா போட வேண்டிய முறை என்ன, அதை கூட அல்லாஹ் சொல்லி காட்டுறான். புர்கா போட்டு ஷால் போடுறாங்கல்ல, அந்த ஷாலை அவர்களுடைய நெஞ்சிக்கு மேலே போடணும். ஷால்ங்கிறது இந்த இதுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. புர்கா போட்டு போலாம் இதை மட்டும் மூடி இதோடு நின்றுது ஷால். அல்லாஹ் குர்ஆன் இன்னைக்கு ஆயத்து ஓதும், அலா ஜுயூபிஹின்ன அப்படின்னே அல்லாஹ் பேசுறான். அவர்கள் தங்களுடைய முந்தானைகளை தங்களுடைய மார்பு நெஞ்சங்களின் மீது போட்டுக் கொள்ளட்டும். அப்ப அந்த ஷால் போடுற முறை என்ன மூலம் நெஞ்சு ஃபுல்லா மூடி இது வரைக்கும் வரும். இந்த இதுக்கு மட்டுமல்ல, இந்த காதை மூடுறதுக்கு அல்ல ஷால், இங்க போட்டு இங்க வரைக்கும் இன்னைக்கு நாய்க்கு ஓடும். அலா ஜுயூபிஹின்ன, அவர்களுடைய நெஞ்சங்களின் மீது அவர்களுடைய முந்தானைகளை போட்டு தன்னை மறைத்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். எனவே தாய்மார்கள், புர்கா போடக்கூடிய தாய்மார்கள் ஷால் நல்லா பெருசா தங்களுடைய நெஞ்சங்களை மூடுகிற வரையிலும் போட வேண்டும். இது ரப்புடைய உத்தரவு. இந்த ஆயத்தையும் இன்னைக்கு ஓதினோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதை செயல்படுத்தி அல்லாஹுவை தெரிந்து கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி.